அப்பா அப்பா,
என்ன பாப்பா?
அங்க ஒரு வயிறுக்கல் இருக்குது.
வயிறுக்கல்லா?
ஆ,
எங்க?
அங்க இருக்குது, வா. நான் எங்க வின்சி?
என்ன சொல்ற? ஆமா, வயிறுக்கல்லா அது.
ம்
எங்க கோழி கேரள கலர்னதுக்கு இது வந்திருக்குமா கல்லு?
ம் ம்
இது வயிறுக்கல்லா என்னது? ஆமா, கல்லு மாதிரி தான் தெரியுது. பாப்பா அதை எடு பார்க்கலாம். அதை அப்படியே மெதுவாக எடு, ஆட்டி ஆட்டி.
வா.
வயிறுக்கல்லா?
ம் ஆமா, இங்க பாரு.
நிஜமேல வயிறுக்கல்லா? பாப்பா இது வயிறுக்கல்லாவெல்லாம் இருக்காது பாப்பா.
அத்தி பாபா, அத்தி பாபா,
கொண்டா பார்க்கலாம். ஆமா
அத்தி பாபா, அத்தி பாபா.
பாப்பா இதை பாரு, பாத்தியா வயிறுக்கல்லு?
ம் இந்த பார்க்கலாம்.
கொண்டா அதை பார்க்கலாம். அதை மூடி அதுக்குள்ள மூடின அந்த இடத்துல பாரு, இன்னும் இதாக இருக்குதானே?
நானு நானு
ஒன்றும் இல்லை பாப்பா. சரியா ஜெய்சி, இங்கே பாரு வயிறுக்கல். அப்படியே அந்த பாருங்க, பாத்தியா? ஏய் வின்சி, பயங்கரமான வயிறுக்கல், சூப்பர் கிளாரிட்டி. வயிறுக்கல்லுன்னா வின்சி பாப்பா சூப்பராக இதில் வந்து இருக்கும்.
ம்
இங்கே பாருங்கள், நம்ம இந்த வைரக்கல்லை போய் டெஸ்ட் பண்ணலாங்களா?
ம்
வாங்க, இந்த வைரக்கல்லை நம்ம போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம்
சரிங்களா வின்சி? நானும் இந்த வைரக்கல்லை எடுத்துக்கிட்டு நேராக டெஸ்ட் பண்ண போனோம். இப்போ வைரக்கல் இருந்த இடத்துல நம்ம போயிட்டு மறுபடியும் வேறு ஏதாவது இருக்குதான்னு சொல்லி நம்ம பறித்து பார்க்கலாங்களா?
ஓகே ஓகே.
ஓகே ஓகே வின்சி, ஓகேவா ஜெய்சி? ஓகே நான் சொல் வின்சி அங்கே வந்து பாரு,
ஓகே. ஆ, என்னப்பா? ஏ
பாத்தியா?
ம் என்னமோ இருக்குது, எடு எடு.
எடுக்கலாமா?
ஆ, வாவ்.
இந்த இடத்துல இருந்து தான் உடஞ்சதா இருக்குமா?
ம்
இந்த இந்த இடத்துல இருந்து இருந்திருக்குமா?
ஆ
ஓகே சரி, பார்க்கலாம் என்னென்ன.
ம் ம்
சரியா? பார்க்கலாம்.
வாவ், பெருசா இருக்கும் போல.
ம் இது என்னவா இருக்கும் வின்சி?
ம் ம்
நிஜமாவே வயிறுக்கல்லா?
தெரியலையே. ஏ
ஏய் ஜெய்சி,
ஏ
பாத்தியா?
ஏய், எவ்வளோ பெரிய வயிறுக்கெல்லாம் இருக்குன்னு பாரு.
பாத்தியா வின்சி?
ம்.
டேய் பயங்கர வெயிட்டா இருக்கு. அம்மாடி சாமி, இங்க போற வின்சி,
ஈ. வா.
பெரிய கல்லா இருந்திருக்கு. இதுல தான் அந்த சின்ன கல் இருந்திருக்குமா?
ம்.
ஆமா சாமி.
அங்க வாட்டு அங்க ம்.
சரி வா, இதை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா?
அங்க
வந்து வயிறுக்கல்லோட ஒரு பகுதி கிடச்சிருச்சு. நாம் இப்போ அந்த கல்லை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அந்த பெரிய கல்லை இங்கே கொண்டு வந்தாச்சு. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஜெய்சி, ஓகே, அது என்னன்னு பார்ப்போமா? இங்கே பாரு பாப்பா, இங்கே பாருங்க, வயிறுக்கல்லோட பெரிய பகுதியே நமக்கு கிடச்சிருச்சு. இதிலிருந்து எடுத்தது இதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த கல்லோடது அடங்கப்பா. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த கல் தான் அது. பாருங்க, தெரியுதா? இப்போ நம்ம வின்சி வந்து இந்த வைரக்கல் வந்து கழுவு போகிறாங்க.
வாங்க கழுவுவோம்.
ஜெயிச்சி மறைக்காத, பார்க்கலாம். இங்கே பாருங்க, வைரக்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுற்றிலும் கழுவு பாப்பா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, இங்கே பாருங்க, நல்லா திருப்பி போட்டு வின்சி சூப்பராக வந்து இது பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க,
இங்க போசு.
ரெண்டு பேரும் பூசி விளையாடுறாங்க. இந்த கல் இப்போ ப்ளூ கலராக இருக்க போகுது. ப்ளூ கலர் சூப்பராக வந்து ப்ளூ கலர் ஒட்டிக்கிச்சு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு நமக்கு ப்ளூ கலரில் செட் ஆகிருக்கு. கல் நல்லா கிளியராக இருக்குது. ஓகே, இப்போ வின்சி வந்து அந்த ப்ளூ கலர் மேலே தண்ணி தெளிக்கிறாங்க.
தப்பு ஊத்தி வே தப்பு ஊத்தி வே.
அந்த கலர் வந்து கல்லில் இறங்குச்சு அப்படின்னா சூப்பர். ஓகே, இந்த கல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இது ஒட்டலை, பெயிண்ட் ஒட்டலை. ஸோ இது வந்து சாதாரண ஒரு நல்ல பளபளன்னு இருக்கிற ஒரு வெங்கச்சங்கல் தான் அது. சூப்பராக அதான் எங்கே பாருங்கள். அதை தவிர நம்மகிட்ட இருக்கிற அந்த கல் வந்து crystal கல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.